எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்பி மணி. நாம் இன்று பார்க்க போகிறது வாட்ஸ்அப் சேட் லாக். அதாவது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புறது வந்து லாக் பண்ண முடியும். அதை வந்து எப்படி சேட் லாக் பண்ணுது, சேட் லாக்கை பற்றி என்ன நிறையா ஃபீச்சர்ஸ் இருக்கும். அந்த ஃபீச்சர்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணாமே இருக்கிறோம். அந்த ஃபீச்சர்ஸ் யூஸ் பண்ணுறதுல என்ன நன்மைகள், அந்த ஃபீச்சர்ஸ் ஏன் யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த சேட்னா அரட்டைன்னு சொல்லுவோம். அதை வந்து நம்ம இங்கே என்னன்னு சொல்ல போகிறோம் கேளுங்க. சேட் லாக் என்பது உங்கள் தனிப்பட்ட அரட்டைகளை பாதுகாக்க ஒரு பாதுகாப்பு அம்சமாகும். லாக் சாட் இல்லை சேட் லாக் என்று சொல்லலாம். தனிப்பட்ட அரட்டைகளை பாதுகாக்கலாம். உங்கள் உங்களுக்கு முக்கியமான தனிப்பட்ட அல்லது தொழில்முறை அரட்டைகளை மற்றவர் பார்க்க முடியாமல் பாதுகாக்கலாம். உங்கள் அனுமதி இல்லாமல் யாரும் அந்த அரட்டையை திறக்க முடியாது. பயோமெட்ரிக் அல்லது பின் பாதுகாப்பு, ஃபிங்கர் பிரிண்ட், ஃபேஸ் ஐடி அல்லது தனிப்பட்ட பின் மூலம் அரட்டைகளை பாதுகாக்கலாம். அரட்டைகளை மறைத்து வைக்கலாம். சேட் லாக் செய்த அரட்டைகள் வழக்கமான சேட் லிஸ்டில் தெரியாது. நீங்கள் சேட் லிஸ்ட் லாக்டு சாட்ஸ் சென்று மட்டுமே பார்க்கலாம். அறிவிப்புகளில் உள்ள மெசேஜ்கள் காட்டப்படாது. நோட்டிஃபிகேஷன் அந்த அரட்டைகளின் உள்ளடக்கம் தெரியாது. மேலும் யார் அனுப்பியுள்ளார்கள் என்பதை மறைக்கலாம். கைபேசி தொலைந்தால் கூட பாதுகாப்பாக இருக்கும். மொபைல் தொலைந்தாலும் அல்லது யாராவது உங்கள் வாட்ஸ்அப்பை திறந்தாலும் லாக் சாட் செய்திருக்கும் அரட்டைகள் பார்க்க முடியாது. லாக் சாட் எப்படி செயல்படுவது? வாட்ஸ்அப்பை திறக்கவும், பாதுகாக்க வேண்டிய அரட்டையை திறக்கவும், அரட்டையின் பெயரை அழுத்தி சேட் லாக் என்பதை தேர்வு செய்க. Finger print, face I D, PIN மூலம் லாக் செய்யலாம். இது தனிப்பட்ட தகவலை பாதுகாக்க சிறந்த வழியாக இருக்கும். நிறைய பேர் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுவீங்க, ஆனால் வாட்ஸ்அப்பில் சேட் லாக் வந்து யூஸ் பண்ண மாட்டீங்க. சேட் லாக் ஒரு ஃபீச்சர்ஸ் இருக்குது. அதாவது இப்போ நம்ம ஃப்ரெண்டோ இல்லை யாரோ ஒருத்தருக்கோ இல்லை உறவோ யாருக்கோ நம்ம சேட் பண்ணுவோம், இல்லை அவங்க சேட் பண்ணுவாங்க. அந்த சேட்டை வந்து அவங்க சேட் பண்ணாங்களா அந்த பேரில் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா சேட் லாக்னு இருக்கும். அந்த சேட் லாக் பண்ணிங்கன்னா பேட்டர்னு கேட்கும். இல்லை பாஸ்வேர்டு, இல்லை ஃபிங்கர் பிரிண்ட்டு, இல்லை ஃபேஸ் ஐடி எதனா கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கும்போது யாருன்னா டக்குன்னு எடுத்து ஃபோனை பார்த்தாக்கிற சேட் லாக் இருக்குமோ தெரியாது. இது ஒரு நல்ல ஒரு ப்ரைவசி, ஒரு கரெக்டான ஒரு சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுற ஒரு ஒரு ஆப்லேயும் வாட்ஸ்அப் எல்லாத்துலேயுமே நிறையா ஃபீச்சர்ஸ் இருக்கும். ஏற்கனவே வாட்ஸ்அப் பற்றி ஒரு வீடியோ நிறையா போட்டிருந்தேன். வாட்ஸ்அப் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். ஏன்னா எல்லோரும் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறீங்க, ஆனால் முழுசாக தெரியாமல் பண்ணுறீங்க. நம்ம ஸ்மார்ட் ஃபோன்னு ஒரு ப்ளேலிஸ்ட் வச்சுக்கிறேன் நம்ம யூடியூப் சேனலில். அந்த ஸ்மார்ட் ஃபோன் ப்ளேலிஸ்ட்டில் ஃபோனில் யூஸ் பண்ணுற ஃபீச்சர்ஸ் எல்லாமே நான் மேக்ஸிமம் போட்டுட்டு வரேன். நீங்கள் எல்லாத்தையும் பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ நிறையா வரும். நிறையா சின்ன சின்ன டிப்ஸ்லாம் வரும். உங்களுக்கு சேட் லாக் பற்றி தெரிஞ்சிருந்ததுன்னா சந்தோஷம், தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடிக்கடி வர வீடியோ பார்க்கணுன்னா நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணணும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்கறதுனால எனக்கு ஒரு பெனிஃபிட்டும் இல்லைங்க. என்னை என்கரேஜ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு என்கரேஜ் ஆகும். லைக்ஸ் கொடுத்தா தான் என்கரேஜ் ஆகும். ஒருத்தர் என்கரேஜ் பண்ணது நல்ல விஷயம். நீங்களும் செய்யலாம், என்கரேஜ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களும் சொல்லுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.